திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு கல்லூரியில் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் நாலாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழ்நாடு தலை சிறந்து விளங்குகிறது என்றும், திராவிட மாடல் ஆட்சியால் தான் தமிழ் மொழி பாதுகாக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் கல்விக்காக லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார் என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
சிறப்பாக நடைபெற ஒருங்கிணைத்து நன்றி உரையாற்றியுள்ள உலகநாத நாராயணசுவாமி அரசினர் கல்லூரியுடைய முதல்வர் அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். பெற்று உலகத்தரம் வாய்ந்த கல்வியினை பெற்று வேலை வாய்ப்பிலும் எல்லாவற்றிலும் முதலிடத்தை பெற இருக்கின்ற மாணவர்கள் மாணவிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
சிறப்பு செய்வார்கள்.
நம்மோடு பங்கேற்றுள்ள பொன்னேரி சாராட்சியர் மரியாதைக்குரிய திரு ரவிக்குமார் ஐ ஏ எஸ் அவர்களே, இந்த விழா முதல்வர் திருமதி தில்லை நாயகி அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றுள்ள அனைத்து திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே மற்றும் பதவியேற்றது இன்றைய முதல் நாளில் மூன்று விஷயங்களுக்காக இந்த ஆட்சி பாடுபடும் என்று சொன்னார்கள். அதில் ஒன்று கல்வி, இன்னொன்று சுகாதாரம். கல்விக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. ஆகையால் தான் அந்த மாநிலங்கள் எல்லாம் கல்வியிலே பின்தங்கி உள்ளது. இந்திய அளவிலே கல்வியிலே.
இந்த ஏழாந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் விழா பேருரையாற்றி மடிக்கணினி வழங்க வருகின்றிருக்கக்கூடிய.
பகல் இரண்டு மணிக்கு நடைபெறும் என்ற இந்த நிகழ்வு தவிர்க்க முடியாத காரணத்தால் நம்முடைய சென்னையில் ஒரு சில நிகழ்ச்சி செக்ரட்டரியேட்டில் நடக்க வேண்டிய பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு நாட்களில் நடக்கின்ற நிகழ்ச்சியும், நாளை மருத்துவம் தமிழக முதல்வர் நம்முடைய மாவட்டத்தில் வருகை இருக்கின்ற அந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால் அதை முடித்துவிட்டு வருவதற்கு காலதாமதம் காலதாமதம் வந்ததற்கு உங்கள் முன்னால் உடைய வருத்தத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்களும் எத்தனை கல்லூரிக்கு போயிருக்கோம், பல நிகழ்ச்சி. நேற்று நேற்றைய முந்தின ஒரு நேற்று கூட ரெண்டு கல்லூரி நிகழ்ச்சி. அதே போல எப்படி பல கல்லூரிக்கு போயிருக்கிறோம், பல பள்ளிகளுக்கு போயிருக்கிறோம், ஆண்டு விழாவில் கலந்துருக்கிறோம், அவங்களோட டிபார்ட்மெண்ட் நிகழ்ச்சியில கலந்துருக்கிறோம், இது போன்ற நலத்திட்ட உதவியில கலந்துருக்கிறோம். ஆனா கலந்து கொண்ட நிகழ்ச்சியெல்லாம் பாத்தீங்கன்னா மாணவ செல்வங்கள், ஏன்னா அந்த குறும்பு அவங்கள்ட்ட இருக்கும், அந்த குறும்பு தான் மாணவன் சொல்ல முடியும். கச்ச கச்சன்னு பேசிட்டு கச்ச கச்சன்னு ஒரு விதமான சலசலப்பு இருக்கும். ஆனா எந்த கல்லூரியிலும் இல்லாத இந்த கல்லூரியில் மாணவ செல்வங்கள் ஒழுக்கமாக இருப்பதை பற்றி நாங்கள் உண்மையிலே பெருமைப்படுகின்றோம்.
அந்த அளவுக்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும், அதே நேரத்தில் இந்த மாணவ செல்வங்களை உருவாக்குவதற்கு இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உலகம் உங்கள் கையில், அந்த உலகம் உங்கள் கையில் என்ற தலைப்பில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய மாணவ செல்வங்கள், தமிழகத்தில் இருக்கிற மாணவ செல்வங்கள் கல்வி கேள்விகளில் நம்முடைய பொன்னேரியில் மட்டும் இல்லாமல், நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல், தமிழகத்தில் மட்டும் இல்லாமல், அகில இந்தியாவில் மட்டும் இல்லாமல், அகில உலகத்தில் தலை சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இது போன்ற நலத்திட்டங்களை எல்லாம் கல்விக்கு கல்விக்கு இன்றைய தினம் முழுமையாக செலுத்தி வருகின்ற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம் மாணவ செல்வங்கள் அகில உலகில் கல்வி கேள்விகளில் பல துறைகளில் வல்லுநராக இருக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் இன்றைய தினம் நாலரை மணியும் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தமிழகம் முழுவதும் இருபது லட்சம் கல்லு இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்குவதற்கான உறுதி எடுக்கப்பட்டு அதன் முதல் கட்டமாக பத்து லட்சம் மடிக்கணினியை நேற்றிலிருந்து வழங்க ஆரம்பிச்சிருக்கிறோம் தமிழகம் முழுவதும். அதே போன்று பாத்தீங்கன்னா நம்ம பத்து லட்சம் மடிக்கணினியுடைய விலை பத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்துல இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா நம்முடைய திருத்தணியில பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஆறு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று நாளை நடைபெ நாளை நடைபெறுகின்ற ஆவடி நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மடிக்கணினி வழங்க இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் நம்முடைய மாணவ செல்வங்கள் பெற்ற மடிக்கணினிகள் நாலாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது. இதை பெற்று சென்ற மாணவ செல்வங்கள் இன்றைய தினம் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் உலகம் உங்கள் கையில். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த செல் இன்றைக்கு நம்ம கிட்ட நூறு கிராம் இருநூறு கிராம் மதிப்புள்ள செல்லு தான் நம்ம கையில வச்சிருக்கிறோம். ஆனா இது முதல்ல பிறந்தது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாத்தீங்கன்னா முதல்ல ஸ்பெயின்ல ஆரம்பிச்சது. எரிசன்ஸ் என்ற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சான். அப்போ ஆரம்பிச்ச போது விலை அதனுடைய வெயிட் எவ்வளவு தெரியுங்களா? இன்னைக்கு நூறு கிராம் கையில வச்சிருக்கிறோம். ஆனா அன்னைக்கு நாற்பது கிலோ. அந்த நாற்பது கிலோ எதுல வச்சிருந்தாருனாக்கா அவர் ஜீப்ல அவர் கார்ல தான் பயணிக்க முடியும். அதெல்லாம் வச்சிருக்க முடியும். நாற்பது கிலோ தூக்கிட்டு தெரிய முடியுமா? நம்ம முடியாது. அதை வச்சிருந்த குடும்பங்களே நூத்தி இருபத்தி அஞ்சு குடும்பங்கள் தான். அதிபர்கள், அது ஒண்ணு சொல்லுவாங்க மிலிட்டரிக்கு பயன்படிய கர்னர்கள், கமாண்டர்கள், அதே மாதிரி இருக்கிற பிரிகேடியர்ஸ் பிரிகேடியர்ஸ் தான் பயன்படுத்தினாங்க. நாற்பது கிலோ அந்த எரிசன்ஸ் கம்பெனி துவங்கி நாற்பது கிலோ நூத்தி இருபத்தி அஞ்சு குடும்பங்கள் தான் பயன்படுத்தினாங்க. அது பரிணாம வளர்ச்சியாக வளர்ந்து இன்றைய தினம் பாத்தீங்கன்னாக்கா கையில நம்ம வச்சுக்கிற அளவுக்கு கொண்டாந்து நூறு கிராம் இருநூறு கிராம்ல கொண்டாந்து அந்த அளவுக்கு வந்து நாலு மணியும் கொண்டு இன்றைய தினம் வளர்ந்து வளர்ந்து நாகரிகம் வளர்ந்து இன்றைய தினம் பாத்தீங்கன்னா ஏ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு வந்து இன்றைய தினம் நம்ம எல்லாம் ஆட்கொண்டு இருக்கு. இந்த இந்த நிகழ்வை இங்க இப்ப நம்ம அடிச்சோம்னாக்கா அந்த நொடி பொழுதுல ஆஸ்திரேலியா போகும், ஆப்பிரிக்கா போகும், யூகே போகும், யூஎஸ்ஏ போகும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நாகரிகம் பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட நாகரிகத்தை நாம் இங்கு கொண்டு வர வேண்டும். மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மோடு இருக்கின்ற முதல்வர் கலைஞர் அவர்கள் அந்த காலத்துல ஐடி தொழில்நுட்பத்தை சிறப்பான முறையில் அகில இந்தியாவிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அன்று உள்புகுத்தினார்கள். அதை இன்றைய தினம் அவர் எட்டு அடி பாய்ஞ்சா பதினாறு அடி பாய்ந்து கொண்டு இன்றைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைய தினம் நிலைநிறுத்துகின்ற வகையில் இந்த தொழில்நுட்பத்தை சிறப்பான முறையில் தமிழகம் முழுவதும் கையாண்டு இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தலை சிறந்த தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழகம் முதலிடம் என்கின்ற அளவிற்கு இன்றைய தினம் கொண்டு வந்திருக்காருன்னா அத்தனை பேரையும் மாண்பு தமிழக முதல்வர்களை சாரும். அந்த அளவிற்கு இன்றைய தினம் மடிக்கணினி நம்ம கையில கொண்டாந்துட்டாங்க. கையில கொண்டாந்த காரணம்னா நம்ம மேலும் மேலும் நம்ம மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும்னா இன்னைக்கு வரும்போது நான் கூட பார்த்தேன், வரும்போது இங்க நம்முடைய மாணவ செல்வங்கள் ஸ்கவுட்ல இருந்தாங்க. ஸ்கவுட் ஸ்டூடெண்ட், என்சிசி ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். அவங்க வரும்போது பார்த்தா எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா ஹிந்தியில பேர் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, என்னடா ஹிந்தியில பேர் போட்டிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்ல பேர் இல்லை, ஹிந்தியில போட்டிருக்காங்க. என்சிசியோட விதிமுறையில என்சிசி போட அதே நேரத்துல அந்த பிள்ளைகள் நம்ம தமிழ்ல வரவேற்றிருக்காங்க. ஒரு பக்கம் இங்கிலீஷ் இது ஹிந்தியில அவங்க ஹானர் பண்ணாலும் ஒரு பக்கம் இங்க உங்களை வரவேற்கிறோம், இந்த கல்லூரி உங்களை அன்போடு வரவேற்கிறோம்னு சொன்னாங்க. அது மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா இன்ப தமிழ் வந்து காதுல போகும்போது மகிழ்ச்சியான விஷயம். ஆக அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ் மொழி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல குணத்தில் பல விதத்தில் புறந்தள்ளப்பட்டாலும் நம்ம பல மொழிகளில் அழிக்கப்பட்டிருக்கிற பீகார்ல பீகார் அழிஞ்சு போச்சு, மகாராஷ்டிரால மராட்டி அழிஞ்சு போச்சு, குஜராத்ல குஜராத் மொழி அழிஞ்சு போச்சு, ஆக காஷ்மீர்ல காஷ்மீர் மொழி அழிக்க போகிறாங்க. பல குணத்துல பல விதத்தில் ஒன்றிய அரசு மொழிகளை அழித்தாலும் தமிழகத்தில் மட்டும் இன்றும் திராவிட மாடல் ஆட்சி நடக்கின்ற காரணம் தமிழை அழிக்க முடியாத தமிழ் அன்னைக்கு தலை சிறந்து விளங்குகிறது. அதற்கேற்றாற் போல் நம்முடைய தமிழர்கள் உலக அரங்கில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூகுள் பிச்சை என்று சொல்லக்கூடிய நம்முடைய சுந்தர் பிச்சை என்று சொல்லக்கூடிய நிறுவனர் கூகுள் நீ பாத்தீங்கன்னா அவர் தான் அவர் அவர் நீ பாத்தீங்கன்னா நீ கையில கொண்டாந்து உலகத்தை தன்னுடைய கையில கொண்டாந்து ஒட்டுமொத்த ஒரு தமிழர் இரு மொழியில படிச்சுவேன், ஒண்ணு ஆங்கிலம், ஒண்ணு தமிழ் படிச்ச இன்னைக்கு சுந்தர் பிச்சை உலகத்தை தன் கையில் அடக்கிருக்கா நமக்குள்ள ஒரு பெருமை. அதே மாதிரி தமிழில் படிச்ச அதே மாதிரி தமிழ் மொழியிலையும் ஆங்கிலத்தில் படிச்ச நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயன் ஒண்ணு அனுப்பிச்சு வச்சார், ஒரு தமிழர், நமக்குள்ளே பெருமை. அதே மாதிரி சந்திராயன் ரெண்டு அனுப்பிச்சு வச்சுன்னா வினிதா முத்தையா ஒரு தமிழச்சி, நமக்கு அது ஒரு பெருமை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீரமுத்து வேல் ஒரு தமிழர் சந்திராயன் மூணு அனுப்பிச்சு வச்சார், நமக்குள்ள பெருமை. இதெல்லாம் நமக்குள்ள பெருமையாக இருந்தாலும் உலக அரங்கில் இந்தியாவை வந்து வல்லரசு என்று சொல்லுகின்ற போது வல்லரசு என்று சொல்றோம், இருந்தாலும் வல்லரசு சொல்லுவதற்கு பாத்தீங்கன்னா நாட்டுல பல நாடுகள் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு கியூபா, சின்ன சின்ன நாடு, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா கீழே இருக்கக்கூடிய சின்ன நாடு. அந்த கியூபா பாத்தீங்கன்னா அமெரிக்கா மிகப்பெரிய யானைன்னா அது கீழே இருக்கக்கூடிய கட்டெரும்பு மாதிரி தான் இருக்கும் கியூபா. ஆனா அந்த கியூபா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது பொருளாதாரத்துல, பெரிய அளவு பொருளாதாரத்துல வளர்ந்திருந்தாலும் அந்த கொரோனா ஒருத்தவங்க சாவாத ஊரா தான். அங்க கல்வி இலவசம், அங்க பள்ளி கல்வி இலவசம், கல்லூரி கல்வி இலவசம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க மருத்துவம் இலவசம், அவங்க படிக்கிற பொறியியல் கல்வி இலவசம், இன்னும் மருத்துவம் இலவசம். அது ஹார்ட் ஆபரேஷன் இருந்தாலும் சரி, கிட்னி ஆபரேஷன் இருந்தாலும் சரி, லிவர் டிரான்ஸ்லேஷன் இருந்தாலும் இங்கெல்லாம் பல லட்சம் இருந்தாலும் முடியும் இருந்த இந்தியாவில. ஆனா நல்லா இலவசம். எவனுக்கும் சொந்த வீடு இல்லாத வீடே கிடையாது கியூபா. அப்படியாப்பட்ட மக்கள் வாழ்கின்றனால நிலக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாடு வல்லரசு சொல்ல மாட்டான், பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கு சொல்லுவான். சிங்கப்பூர் இன்னைக்கு உலகத்துல பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிறான். ஆனா அவனை வந்து பொருளாதாரத்தில் வல்லரசு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம இன்றைய தினம் வல்லரசு என்று சொல்லுகிறான் காரணம் என்னன்னா, அணு ஆயுதம் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் இந்தியாவை வல்லரசு நாடுன்னு சொல்றான். ஆனா அந்த வல்லரசு நாடாக ஆகுவதற்கு அந்த அணு ஆயுதத்தை கொண்டு திணித்தவன் யாரானா, ராமநாதபுரத்துல மரத்து புங்க மரத்து கீழே இருமொழி கொள்கை ஆங்கிலம் தமிழ் படித்த அப்துல் கலாம் என்று சொல்லுகின்ற ஒரு நம்ம தமிழை தான் இன்னைக்கு கொண்டு வந்தான், பெருமையை கொண்டு வந்தான். இன்னைக்கு உலக வல்லரசு என்று சொல்ல இந்தியாவை சொல்வதற்கு காரணம் நம்முடைய அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடியவர் தான். அந்த அப்துல் கலாம் ஒரு வாட்டி கேட்கறாங்க, ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, பத்திரிகை நிருபர் கேட்கறாங்க, நீங்க உங்களுக்கு நீங்க உங்களுடைய வாழ்நாள்ல மகிழ்ச்சியான நாள் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, மகிழ்ச்சியா நீங்க மூணு மூணு நிகழ்வை சொல்லலாம். ஒண்ணு, நீங்க ஜனாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள். அடுத்து நீங்க வந்து இஸ்ரோவுடைய தலைவராக இருந்தீங்களே அந்த நாள். மூன்றாவது டிஆர்பிசி டிஆர்பி டிஆர் டிஆர்டிஓ சொல்லுவாங்க. அதை போட்டது இந்தியா முழுவதும் இருக்கப்பட்ட பாதுகாப்பு துறைக்கு தலைவர். ஒட்டுமொத்த டேங்க் தொழிற்சாலை, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பேராசூட் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை இருக்கிற ராணுவ தளவாடங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அகில இந்தியா முழுவதும் இருக்கின்ற பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான தொழிற்சாலைகளுக்கு அவர் தான் தலைவர். அது எதுக்கு உங்களுக்கு எதுல நீங்க மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா? அப்பதான் அவர் சொன்னாரா, நான் மகிழ்ச்சியா இருந்த நாள் ஒரே ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த மூணு பதவியில் இருந்த எனக்கு மகிழ்ச்சி கிடையாது. நான் ஒரு கல்லூரி விழாவை கலந்து கொண்ட போது கல்லூரி விழாவை கல்லூரி நிகழ்ச்சி முடிந்தவுடன் தேசிய கீதம் போட்டாங்க. அந்த தேசிய கீதம் போறப்போ நான்கு பிள்ளைகள் மட்டும் எழுந்திருக்கவில்லை. அது உட்கார்ந்து சீட்லயே உட்கார்ந்து இருந்தாங்க. எனக்கு அதுல கடுமையான கோபம். எனக்கு கோபம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட நானே போய் கேட்டேன், ஏம்மா எல்லாரும் தேசிய கீதத்துக்கு ஏன் ஹானர் பண்றாங்க, நீ மட்டும் ஏன் எழுந்திருக்கல அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த பிள்ளைகள் சொன்ன வார்த்தை என்ன சொல்லிச்சுனாக்கா, எங்களுக்கு ஐயா நாங்க பிசியோ இது எங்களுக்கு வந்து கால் ரெண்டும் ஊனம், அந்த குணம் ஊனப்பட்டிருக்கின்ற காரணத்தால் எங்களால் எழுந்திருக்க முடியாது. ஏன் எழுந்திருக்க முடியாதுன்னா, என் காலில் போட்டிருக்கிற ஷூ வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷூவும் அஞ்சு அஞ்சு கிலோ, அதனால தூக்கி எஞ்சி எங்களால் நிற்க முடியாது, ஆகவே தான் நம்ம அமர்ந்திருந்தோம், அதுக்காண்டி மன்னிச்சுங்க ஐயான்னு சொன்னாங்க. இதை கேட்ட அப்துல் கலாம் அவர் என்ன யோசிச்சாருன்னா, நம்ம இந்த அளவுக்கு ஒரு பத்து கிலோ கால் உள்ள ஷூ இந்த பிள்ளையை சுமந்து நிற்க முடியல, நடக்க முடியல, அதற்காக நம்ம ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் அக்னியை கண்டுபிடிச்சு ஏற்பட்ட மகிழ்ச்சியை விட, ஜனாதிபதியாக இருந்த மகிழ்ச்சியோட, டிஆர்பிசிசில அவர் தலைவராக இருந்த மகிழ்ச்சியோட அவர் என்ன பண்ணார், அந்த பிள்ளைகள்லாம் நிற்கணும், ஒவ்வொரு காலையும் அஞ்சு அஞ்சு கிலோ போட்டு சுமக்க முடியுமா, நம்மளாலே நடக்க முடியல, சொந்த உடம்பு கொள்வது. ஆக நீ பத்து கிலோ சுமக்கணுமே அப்படின்பதற்காக ராக்கெட் தயாரிக்கிற ராக்கெட் தயாரிக்கிற வெயிட்லெஸ் மெட்டீரியல் தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோ மதிப்பு மதிப்புள்ள ஒரு இரும்பு உள்ள சக்தி சாதாரண பிளேட்ல கண்டுபிடிச்சாரு, சாதாரண தகடுல கண்டுபிடிச்சார். அந்த தகடு வச்சுதான் அவங்க விண்வெளிக்கு அமிச்சாங்க, இஸ்ரோல வந்து விண்வெளியில அமிச்சாங்க. அந்த தகரத்தால் செய்யப்பட்ட காலணியை கண்டுபிடித்து முன்னூறு கிராம் ஐநூறு கிராம்ல கண்டுபிடிச்சு அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை நடக்க வச்சு அழகு பார்த்தோம் அப்துல் கலாம் அவர். அவர் விஞ்ஞான அறிவு சொன்னார். அப்ப அந்த பிள்ளைங்க நடந்தா பாருங்க, அந்த மகிழ்ச்சி தான் எனக்கு சொன்னார். ஆக அந்த அளவுக்கு ஒரு கற்ற பயன் தமிழ் கல்வியில பற்றி நம்முடைய தமிழை இன்னைக்கு உலக அரங்கில அந்த அளவுக்கு பெருசா வந்திருக்காருன்னா மகிழ்ச்சி வந்து இந்தியாவை உலகத்தில் வல்லரசு நாடா கண்டுதான் கற்ற கல்வி. அவன் தான் புரட்சி கவிஞன் சொன்னான், நூலைப்படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, மாலையில் படி, கடும்பகல் படி, இரவிலும் படி, பொருள்படும் படி, கற்றவை கற்றபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, வள்ளுவன் சொன்னபடி நூலைப்படி, அறம்படி பொருள்படி, அப்படி இன்பம் படி, அறம்படி பொருள்படி, அப்படி இறம்ப இன்பம்படி, இறந்த தமிழ்தான் மீண்டும் பிற நான்கு முறை பிறந்தது என்று கூறும்படி நூலைப்படி. அப்படி படிப்படி என்று சொன்ன அந்த நம்முடைய பாரத புரட்சி கவிஞர் அவர்கள் படிப்பதான் சொல்லி தந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்த காரணத்தால் தான் அனைவரும் படித்து நாளை வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். முன்னேற அடிப்படையில் தான் நம்ம புத்தகத்தை படிக்க வேண்டும், அதன் மூலம் உயர வேண்டும் என்பதற்காக மடிக்கணினியை உங்களுடைய உலகத்தறிஞர்களில் மாண்பு தமிழக முதல்வர் ஒப்படைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட படிப்பில் நீங்கள் முன்கவனம் செலுத்தி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அகில உலகில் நம்முடைய இந்த கல்வி இந்த கல்லூரியில் பயின்ற மாணவ செல்வங்கள் சிறந்த பல துறையில விளங்குகின்ற அளவிற்கு உங்களுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து மாண்பு தமிழக முதல்வர்கள் மடிக்கணினியை இருபது லட்சம் மாணவ செல்வங்களுக்கு இன்றைய தினம் வழங்குவதற்கு முதல் பத்து லட்சம் மடிக்கணினை வழங்கி இதற்காக இரண்டாயிரம் கோடியை இன்றைய தினம் வழங்கி தந்திருக்கின்றார். இன்னும் சொன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் மாண்பு தமிழக முதல்வர்கள் பல கோணத்தில் பல விதத்தில் இன்னைக்கு ஏற்பட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நாலு நாலு நாற்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பிள்ளைகள், ஏறக்குறைய நாற்பத்தி நாலு லட்சம் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒண்ணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் படிக்க, ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர். அந்த ரெண்டு லட்சம் இருபதாயிரம் பேருக்கு இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் வேற, வாட்ச்மேன்ல இருந்து கிளர்க்ல இருந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் பேர். இவர்களுக்கு தர வேண்டிய மாணவ செல்வங்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறது கொள்வதற்கு சம்பளம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரணும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நான் தருவதென்றால் நம்முடைய பணத்துல மத்திய அரசு ஒன்றிய அரசு நமக்கு தரணும். ஆனா அதை தர மறுக்கிறது. ஏன் தர மறுக்குதுனாக்கா, நீ இந்திய மொழியை கத்துக்கொடு, உன்னுடைய மாணவ செல்வங்களுக்கு ஆங்கிலத்தை கற்பதை போல் தமிழை கற்பதை போல் இந்தியனை கற்றுக் கொடு, நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லுது. மத்தியில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் சொல்றார்.
நம்ம முதல்வர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் கிணத்துல விழுந்தா நீங்க அடிச்சு வெளியே வந்துருவேன், நான் ஒரு கல்லை கட்டிட்டு கிணத்துல விழுந்தாக்கா நானும் சேர்ந்து சேர்ந்து போய் சேரணும். அப்படியேப்பட்ட சூழ்நிலையை என்னுடைய வருங்கால சமுதாய மக்களுக்கு நான் வரலாற்று பிழையை செய்ய மாட்டேன். நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் இந்தியை நான் கற்க மாட்டேன். இருமொழி கொள்கை தான் தமிழகத்தில் இருக்கும் என்று சொன்னவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு தான் பாத்தீங்கன்னா மாண்பு தமிழக முதல்வர் முழுக்க முழுக்க இன்றைய தினம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் இன்னும் சொல்லணும்னா மாணவ செல்வங்களாம் கல்வி கல்வியை சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அனைத்து திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரிசி என்று சொல்லுகின்ற வள்ளுவன் குரலுக்கேற்ப முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னானே வள்ளுவன். அதை போல இன்றைய தினம் மாணவ செல்வங்கள் கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த மாதிரி திட்டங்களை தீட்டுகிறார். இன்னும் சொல்ல வேண்டும், அவர் எப்படியாப்பட்ட தாயுமானவர் என்பதற்காக சொல்கிறேன். கர்மவீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆனா அந்த மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் முட்டியோடு சேர்ந்து அதை உணவு கொடுத்து அதை ஊக்கப்படுத்தினார், விரிவுபடுத்தினார். ஆனால் நம்ம முதல்வர் என்ன பண்ணாருனாக்கா, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது பள்ளி, ஆரம்ப பள்ளி ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது பள்ளிக்கூடம். இதுல நான் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் பதினெட்டு லட்சம் பேர். இந்த பதினெட்டு லட்சம் பேரில் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கக்கூடிய சிசுக்கள் எல்லாம் அந்த பிள்ளைகள் மொத்தத்தையும் கணக்கெடுக்கிறார். கணக்கெடுக்கிறப்ப அந்த பிள்ளைகள்லாம் கல்வி கல்வி சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கு என்ன பண்றாருன்னா, தமிழகம் முழுவதும் இருக்கிற மாணவ செல்வங்கள் வருகை சரியா இருக்கான்னு பாக்குறப்போ முழு நேரம் வரக்கூடிய பிள்ளைகள் அறுபத்தஞ்சு சதவீதம் தான். காலையில செஷன்ஸ் வரைக்கும் வரக்கூடிய அறுபத்தஞ்சு சதவீதம், மாலை செஷன்ஸ் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம். ஏன் குறையுது என்பதை கணக்கெடுத்த போது அந்த பிள்ளைங்க சொல்றான் ரேண்டமா, ஏண்டா நீ காலையில வர்றதுல மதியானம் மட்டும் வர்றன்றப்போ கேட்கிறப்ப சொன்ன வார்த்தை என்ன சொல்றான்னா, காலையில எங்களுக்கு எங்க அப்பா கூலி வேலைக்கு போயிடுறாரு, எங்க அம்மா நூறு நாள் வேலைக்கு போயிட்டு போயிடுறாங்க, எங்களுக்கு இன்னும் உணவு இல்லை, அப்ப மதியானம் மட்டும் வரைய மதிய உணவு தராங்க, அதனால மதிய உணவு கத்துக்கிறேன், மதிய உணவுக்கு வந்துட்டு மதிய செஷன்ஸ்ல கலந்துக்கிறேன். அப்போ காலையில நடக்கக்கூடிய பாபரை பத்தி தெரியும், அக்பரை பத்தி தெரியும், ஹுமாயூனை பத்தி தெரியும். ஆனா மதிய செஷன்ஸ் எடுக்கக்கூடிய அங்க இவரை பத்தி, மராட்டிய மாவீரன் சிவாஜியை பத்தி தெரியாது, அசோகரை பத்தி தெரியாது, அவர் இருக்கக்கூடிய நம்ம அவுரங்கசீப்பை பத்தி தெரியாது. அப்ப அவன் காலையில செஷன்ஸ் வரைக்கும் தான் தெரியும், மாலையில செஷன்ஸ் அவனுக்கு தெரியாது. அதே மாதிரி காலையில சயின்ஸ் எடுப்பாங்க, இல்ல இது எடுப்பாங்க, ஹிஸ்டரி எடுப்பாங்க, மாலையில பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எடுப்பாங்க. ஆனா ஒரு காலையில இருக்க லெசன்ஸ் அவனுக்கு தெரியவே தெரியாது. அப்படியாப்பட்ட சூழ்நிலை என்ன பண்றாருன்னா, நம்ம மாணவ செல்வங்கள் அது போன்ற கல்வியை பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த பிள்ளைகள் வராமல் இருப்பதற்கு காரணம் காலை உணவு இல்லை. ஆகவே காலை உணவை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று பதினெட்டு லட்சம் பிள்ளைகளுடைய வயிற்றில் பால வார்த்தவரை பதினெட்டு லட்சம் பிள்ளைகளுக்கு அறுநூறு கோடி ரூபாய் உணவளித்தவர் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள். ஏன்னா நம்ம பிள்ளைங்க காலைக்கு வரணும். அதற்கு பிறகு ஒரு மாசம் பொறுத்து திருப்பி கணக்கெடுக்கும் போது காலையிலும் பசங்க தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வருவதை அறிந்தார், மகிழ்ச்சி என்றார் தாய் மூலம் விட நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர். அந்த அளவுக்கு கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக கல்வி அரசு பள்ளியில் படிக்க ஒன்று.
கையால் கொஞ்சம் வெளிய. அபினேஷ் கொஞ்சம் குயிக்கா வந்திருக்க ஸ்டேஜ்க்கு. ஆர்த்தி, நதியா அவர்களை தொடர்ந்து ஹரிணி. ஒரு குழு புகைப்படம்.
எடுக்கணும். போனாலும் கீழே இறங்கி போச்சேப்பா.
உயர்ந்து நிற்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் விழா, இந்த இனிய விழா இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து எதிர்கால தமிழ் ஐயா அவர்களுக்கு என் நன்றியினை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். இந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.